டாக்டர்ன்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும் ஏன்னா நான் பத்தாம் கிளாஸ் அஞ்சு வாட்டி எழுதியிருக்கேன் அதுக்கு அந்த கஷ்டம் என்ன தெரியும் எனக்கு எவ்வளோ கஷ்டம் படிக்கிறது அதனால் டாக்டர்னா ரொம்ப மரியாதை ஸோ டாக்டர் ஃப்ரெண்ட்ஷிப் கிடைச்சது ரொம்ப எனக்கு சந்தோஷம் இந்த ப்ராஜெக்டில் தம்பி விஸ்வான் அவர் நடித்தது ரொம்ப சந்தோஷம் எனக்கு மேடையில் இருக்கிற டைரக்டர்ஸு வாழ்த்துறதுக்கு வந்த பெரிய பெரிய அதிகாரிங்க ஆர்டிஸ்ட்டு டான்ஸ் மாஸ்டர் ஸ்ரீதர் சார் எல்லோரும் பார்க்கும்போது ஃபேமிலி மெம்பர்ஸ் வரும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது தேங்க்யூ ஸோ மச் மீடியா எல்லோருக்கும் இந்த ஹெல்ப் பண்ணதுக்கு சாதாரணமாக நான் வந்து இந்த ஹாரர் இதெல்லாம் என் பொண்ணு இல்லாமல் பார்க்க மாட்டேன் பயம் எனக்கு இப்போ நீங்கள் எல்லாம் இருக்கிறதால தான் பார்த்தேன் ரெண்டு வாட்டி இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிவிடுவேன் மீடியா தான் நான் எதிர்த்து திருடாததில் ஒரு சாங் இருக்குது ஓ இதெல்லாம் பாடினு இளையராஜன் சார் சுந்தரராஜன் சார்னு பாட்டு சொல்லி கொடுத்துட்டு அவர் உள்ளே போய் கன்சோலில் உட்காந்து ரெக்கார்ட் பண்ணுறானார் பத்து கிலோ இந்த சாங்குக்கு மட்டும் ஆனால் நீங்கள் உள்ளறிங்க அப்படின்றேன் என்ன தம்பி கற்றுக்கிட்டிங்க இல்லையா இல்லை இல்லை அங்கங்கே டவுட் வருது எனக்கு அவர் கூட இல்லைன்னா எனக்கு தனியாக அந்த ஃபோர் வால்ஸில் யாரும் மேலே இருந்து வந்து வா வா அப்படின்னு ஸோ அது நான் சிங்கர் ஆகிறதுக்கு முன்னாடி எம்எஸ் சார் கிட்ட அஸ்டண்ட்டாக ஒர்க் பண்ணுவேன் எயிட்டிஸ் அப்போ என்ன பதினாலு பதினஞ்சு வயசானக்கு சபேனா ஹோட்டலில் டென்த்து ஃப்ளோரில் இந்தியன் மியூசிக்னு சொல்லி ஒரு இருக்கும் அப்போ சைக்கிளில் போவேன் நாற்பது ரூபா கொடுப்பாங்க எனக்கு மண்டே மண்டே மண்டேமான இந்த மாதிரி ஒரு நாலஞ்சு பாட்டு பாடிட்டு பன்னெண்டு மணிக்கு ஃப்ரைட் ரைஸ் சாப்பிட்டுட்டு சைக்கிளில் வருவேன் லைட் இல்லாத இடத்துல யாரோ கையில் தோளில் கை போட்ட மாதிரி இருக்கும் ஹே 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 அப்படின்னு சைக்கிள் ஓட்டிட்டு போவேன் ஸோ இன்றைக்கி தைரியமாக பார்த்துட்டேன் ஸ்ரீனிவாசன் சார் ரொம்ப சந்தோஷம் உங்களெல்லாம் சிரிக்க வைக்கிறதுக்கு இங்கே வந்திருக்கோம் எங்கள் மணி பேண்ட் மணி எதுக்காக வந்திருக்கீங்கன்னு தெரியல பட் உங்களை வந்து பேஸ் காட்டுங்க கிட்டார் இல்லாமல் மணியை பார்க்குறது ஃபஸ்ட் டைம் தேங்க்யூ வெற்றி பெற வாழ்த்துக்கள் அவர் சார் சொன்ன மாதிரி இதில் செலவு பண்ண காசு வரணும் அதுக்காக நிறைய லிங்க் லைக்ஸ் வரணும் மில்லியன்ஸில் ஏன்னா உங்கள் காசு ரொம்ப முக்கியமானது ரொம்ப கஷ்டமானது எனது கூட நான் பாட்டு பாடினேன் என் பையன் பாடினான்னா கூட தரமாட்டாங்க நான் பாடணும் ரெண்டு லைன் ஒரு வாட்டி என் வந்து பாட்டணும் சார் என்ன மாதிரியே இருக்கும் அப்படின்னா உங்கள் கோல்டு குறையட்டும் சார் அப்புறம் வந்து பாடுங்கிறேன் அந்தளவுக்கு இம்பார்ட்டண்ட் ஜாப்